வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக டெங்கு நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டில் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் இருபத்தி நாலாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையின்படி கடந்த ஏப்ரல் மாதத்தில் இரண்டாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி நான்கு டெங்கு நோயாளர்கள் பதிவாகி இருப்பதுடனும் இந்த மாதத்தில் இதுவரையான காலப்பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. கொழும்பு மாவட்டத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளன. குறித்த மாவட்டத்தில் ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூன்று டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாவட்டத்திற்கு அடுத்தபடியாக யாழ் மாவட்டத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளன. அதன்படி யாழ் மாவட்டத்தில் மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையை விரைவில் தேசிய வைத்தியசாலையாக தரம் உயர்த்தப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீடத்திற்கான மருத்துவ பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி கட்டிடத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இதன் மூலம் வடக்கில் சிறந்த சுகாதார கட்டமைப்பை உறுதிப்படுத்த முடியும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். உரிமைய வேலை திட்டத்தின் கீழ் காணி உறுதி பத்திரம் வழங்கும் நிகழ்வு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தலைமையில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது யாழ் மாவட்டத்தின் பதினைந்து பிரதேச செயலகங்களையும் உள்ளடக்கி ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஆறு பயனாளிகள் காணி உறுதி பத்திரங்களை பெறுவதற்கு தகுதி பெற்றிருந்தனர். அவர்களுள் தெரிவு செய்யப்பட்ட முன்னூற்றி இருபத்தி இரண்டு பேருக்கு காணி உறுதி பத்திரங்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ், கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, பாராளுமன்ற உறுப்பினர்களான தர்மலிங்கம் சித்தார்த்தன், ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், முன்னாள் ராயாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் உள்ளிட்ட அரச அதிகாரிகளும் பங்கேற்றிருந்தனர். வடக்கு மாகாணத்தின் முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா, மன்னார் மாவட்டங்களை உள்ளடக்கி உரிமைய வேலை திட்டத்தின் கீழ் பதிமூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு காணி உறுதி பத்திரங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. நாடு தழுவிய ரீதியில் பல்கலைக்கழக கல்விசாரா பணியாளர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுத்துள்ள நிலையில் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் புதிய கட்டிடம் திறந்து வைத்தமையை எதிர்த்து கண்டன போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
பல்கலைக்கழக பிரதான வளாகத்தில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதுடனும் மருத்துவ பீடம் மற்றும் பல்கலைக்கழக பிரதான வளாக வாயிலில் கருப்பு கொடிகளை பறக்கவிட்டிருந்தன. கல்விசாரா பணியாளர்களின் சம்பள உயர்வு மற்றும் சம்பள முரண்பாடுகளுக்கான தீர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த இரண்டாம் தேதி நண்பகல் முதல் தொடர்ச்சியாக தொழிற்சங்க போராட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. நாடு தழுவிய ரீதியில் சகல பல்கலைக்கழகங்களிலும் மாணவர்களின் கற்றல் செயல்பாடுகள் தடைப்பட்டுள்ள நிலையில் தமது கோரிக்கைகளை தீர்ப்பதில் எவ்வித அக்கறையுமின்றி காலம் கடத்தப்படுவதாக சுட்டிக்காட்டிய கல்விசாரா ஊழியர்கள் யாழ் போதனா மருத்துவமனையுடன் இணைந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் புதிய கட்டிட தொகுதி அரசு தலைவரால் திறந்து வைக்கப்பட்டதை கண்டிக்கும் நோக்கிலும் தமது தொழிற்சங்க போராட்டத்தை மேலும் உறுதிப்படுத்தும் வகையிலுமே குறித்த கண்டன போராட்டம் நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் பதவி காலத்தை நீடிப்பதற்கு எவ்வித தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் பந்துல குணவர்தன தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். எனவே உரிய காலத்தில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு அரசாங்கத்தினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். அதே நேரம் நாடாளுமன்றத்தை கலைக்கும் எவ்வித தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என அமைச்சர் பந்துல குணவர்தன தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தரம் ஐந்து மாணவர்களுக்கான புலமை பரிசில் பரீட்சை இடம்பெறும் திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு அமைய செப்டம்பர் பதினைந்தாம் திகதி புலமை பரிசில் பரீட்சை இடம்பெற உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பரீட்சைகளின் ஆணையாளர் நாயகம் இதனை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த வாரம் முதல் இலங்கையில் பல விசேட கடன் திட்டங்களை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. கைத்தொழில் அமைச்சின் செயலாளர் சாந்த வீரசிங்கே இதனை தெரிவித்துள்ளார். பிரதேச மற்றும் மாவட்ட ரீதியில் உள்ள தொழில்துறையினரின் நிதி தேவைகளை கண்டறிந்து அவர்களுக்கு குறித்த கடன் திட்டங்களை வழங்க உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கஞ்சி வழங்கினால் பரிசோதிக்க வரும் சுகாதார பரிசோதகர்களை வெசாக் தன்சல்களில் காண முடியவில்லை என செல்வராஜா கையேந்திரன் முகநூல் பதிவு ஒன்றில் பதிவிட்டுள்ளார். அதில் tamil மக்கள் கஞ்சி கொடுத்தால் கைது செய்து சிறையில் அடைக்கிறார்கள். ஆனால் போலீசாரும் இராணுவமும் குளிர்களை கொடுக்கலாம். கஞ்சி வழங்கினால் இன நல்லிணக்கம் குழம்பும் என தடை விதிக்கும் மன்றங்கள் சிங்களவர்கள் வசிக்காத வடக்கு கிழக்கில் வெசாக் கொண்டாடினால் இன நல்லிணக்கம் பாதிக்கப்படும் என தடை விதிக்கவில்லை. கஞ்சி வழங்கினால் பரிசோதிக்க வரும் சுகாதார பரிசோதகர்களை வெசாக் தன்சர்களை காண முடியவில்லை. வீதியோரமாக அனுமதியின்றி ஒரு சிறு வியாபாரியால் கடை போட முடியாது. ஆனால் இராணுவத்தினரால் அனுமதியின்றி ஆரியகுளத்தில் வெசாக் கூடுகளை கட்ட முடியும். tamil மக்களுக்கு ஒரு நியாயம், சிங்களவர்களுக்கு இன்னும் ஒரு நியாயம். நம்புங்கள், இலங்கை ஜனநாயக நாடு, இங்கு சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என தனது முகநூல் பக்கத்தில் செல்வராஜா கையேந்திரன் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் கடந்த சில வாரங்களாக நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக யாழ்ப்பாணத்தில் ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த பத்தொன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராய தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: சீரற்ற காலநிலையால் நல்லூர் பிரதேச செயலாளர் பிரிவில் ஜே நூற்றி இருபத்தி ஐந்து கிராம அலுவலர் பிரிவில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த நால்வர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. ஜே நூற்றி தொண்ணூற்றி ஒரு கிராம அலுவலர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் பாதிக்கப்பட்டுள்ளதுடனும் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதுடனும் வேலணை பிரதேச செயலக பிரிவில் ஜே முப்பத்தி மூன்று கிராம அலுவலர் பிரிவில் ஒருவர் பாதிக்கப்பட்டுள்ளதுடனும் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் ஜே இருபத்தி ஆறு மற்றும் ஜே இருபத்தி ஒன்று கிராம அலுவலர் பிரிவுகளில் இரண்டு அடிப்படை கட்டமைப்புகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் தெல்லிப்பளை பிரதேச செயலக பிரிவில் ஜே இருநூற்றி முப்பத்தி இரண்டு கிராம அலுவலர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. யாழ்ப்பாணம் மற்றும் கோப்பாய் ஜே அறுபத்தி ஆறு மற்றும் ஜே இருநூற்றி அறுபத்தி மூன்று கிராம அலுவலர் பிரிவுகளில் தலா ஒவ்வொரு குடும்பங்களைச் சேர்ந்த நால்வர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ள அதே வேளையில் கொக்குவில் மேற்கு பகுதியில் பலத்த காற்றுடன் கூடிய மழை காரணமாக வீட்டிற்கு மேலே பனைமரம் முறிந்து விழுந்ததால் வீட்டுக்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் யாழ்ப்பாணத்தில் பத்தொன்பது தசம் ஏழு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தூய்மையான அரசியலுக்கு ஒன்றிணைவோம் என்ற தொனிப்பொருளில் மார்ச் பன்னிரண்டு இயக்கத்தின் கிளிநொச்சி மாவட்டத்தினரின் ஏற்பாட்டில் மக்கள் கலந்துரையாடல் ஒன்று தனியார் விருந்தகம் ஒன்றில் நடைபெற்றுள்ளது. கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் வி என் ஆனந்த சங்கரி, ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதி செயலாளர் உமாச்சந்திரா பிரகாஷ் உள்ளிட்ட அரசியல் கட்சிகளின் மாவட்ட அமைப்பாளர்கள், பொது அமைப்புகளின் பிரதிகள் என பலரும் கலந்து கொண்டனர். தூய்மையான அரசியல் கலாச்சாரத்தை எவ்வாறு உருவாக்குவது தொடர்பாக அரசியல் பிரதிகள் மற்றும் சிவில் அமைப்புகளின் கருத்துக்கள் பெறப்பட்டு கலந்துரையாடல்களாக முன்னெடுக்கப்பட்டது. கலந்துரையாடலை தொடர்ந்து முன்னெடுக்க உள்ளதாகவும் குறித்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். நாடு கடந்த தமிழீழ அரசின் தலைமை அமைச்சராக விசுவநாதன் உருத்திரகுமாரன் மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். நாடு கடந்த தமிழீழ அரசின் நான்காவது தவணை காலத்தின் முதலாவது அமர்வு கடந்த மே பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதாம் திகதிகளில் அமெரிக்காவில் நடைபெற்றது. இதன்போது அரசாங்கத்தின் பிரதிகள் நேரடியாகவும் இணையவழி மூலமாகவும் பங்கேற்றிருந்தன.
முதல் நாள் அமர்விலேயே அரசவை தலைவர், உதவி அரசவை தலைவர் மற்றும் தலைமை அமைச்சருக்கான தெரிவு நடைபெற்றது. மொத்தமாக தெரிவு செய்யப்பட்ட தொன்னூற்றி ஒரு பிரதிகள் அடங்கிய அரசவையில் இருந்து முதலாவது அரசவை அமர்வில் அறுபத்தி எட்டு பிரதிகள் கலந்து கொண்டுள்ளன. மேலும் புலம்பெயர் நாடுகளிலிருந்து பல அரசவை உறுப்பினர்கள் நேரடியாக பங்கேற்றுள்ளன. பிரித்தானியா, Canada, France, Germany, Australia, Switzerland ஆகிய நாடுகளின் மையங்களிலிருந்தும் இணைய வழியாக மக்கள் பிரதிகள் பங்கேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவில் எதிர்வரும் ஜூலை நான்காம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியா பிரதமர் ரிஷி சுனாக் இதனை தெரிவித்துள்ளார். அண்மையில் பிரித்தானியாவில் நடைபெற்ற இடைத்தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் எதிர்க்கட்சியான தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்றது. அத்துடன் பொதுத் தேர்தல் தொடர்பான பெரும்பாலான கருத்து கணிப்புகளில் பிரதமர் ரிஷி சுனாக் தலைமையிலான கன்சர்வேட்டிவ் கட்சி தோல்வியடையும் என்றும் கூறப்படும் நிலையில் தற்பொழுது தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாம் உலகப் போர் ஏற்பட வாய்ப்புகள் உள்ள திகதி குறித்து இந்திய ஜோதிடர் குசால் குமார் வெளியிட்டுள்ள தகவல் தற்பொழுது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அது தொடர்பான செய்தி குறிப்போடு இப்பொழுது இணையலாம். மூன்றாம் உலகப் போர் பற்றிய கருத்துக்கள் பல தசாப்தங்களாக விவாதிக்கப்பட்டு வருகின்றன. முதல் இரண்டு உலகப் போர்களின் தாக்கங்கள் இன்னும் உலக மக்களின் நினைவிலிருந்து அகலாத நிலையில் மூன்றாம் உலகப் போர் குறித்த தகவல் தற்பொழுது பேசும் பொருளாகியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் மற்றும் வடமேற்கில் இஸ்ரேல், பலஸ்தீனம், ஈரான், சீரியா ஆகிய நாடுகளில் நிலவும் அமைதியின்மை போன்றவற்றால் மூன்றாம் உலக போர் பற்றிய தகவல்கள் அண்மை காலமாக அதிகளவில் வெளியாகி வருகின்றன. இந்த வரிசையில் அண்மையில் இந்திய ஜோதிடரான குசால் குமார் வெளியிட்டுள்ள தகவல் தற்பொழுது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவர் தனது சமூக வலைதளத்தில் மூன்றாவது உலக போருக்கு இன்னும் சில வாரங்கள் உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் போர் நிலைமைகள் மிகவும் தீவிரமாக இருக்கும். சில நாடுகளில் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் சூழ்நிலைமைகளை சமாளிக்க சிரமங்களை எதிர்நோக்குவார். சில அதிகாரிகளின் உடல்நிலைமை மோசமடையும். இதனால் சிலர் ராஜினாமா செய்யலாம். அரசியல் களத்தில் ஏற்படும் குழப்பங்களை தவிர்க்க முடியாது. மூன்றாம் உலக போரை தூண்டுவதற்கான வலுவான கிரக நிலை எதிர்வரும் ஜூன் மாதம் பத்து, பதினெட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய திகதிகளில் ஏற்படக்கூடும் என குறிப்பிட்டுள்ளார். இது பலரை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பன்னாட்டு செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை விளையாட்டு செய்திகள். தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான முதலாவது இருபதுக்கு இருபது போட்டியின் மேற்கிந்திய தீவுகள் அணி இருபத்தி எட்டு ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற தென்னாப்பிரிக்கா அணி முதல் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய மேற்கிந்திய தீவுகள் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள் நிறைவில் எட்டு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி எழுபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இந்த நிலையில் நூற்றி எழுபத்தி ஆறு ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய தென்னாப்பிரிக்கா அணி பத்தொன்பது தசம் ஐந்து ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை மாத்திரமே பெற்று தோல்வியை தழுவிக்கொண்டது.
இலங்கை கிரிக்கெட் அணியின் வீரர்களான குசல் மெண்டேஸ் மற்றும் அசித்த பெர்னாண்டோ ஆகியோர் அமெரிக்காவில் இலங்கை அணியுடன் இணைந்துள்ளனர். இருபதற்கு இருபது உலக கிண்ண கிரிக்கெட் தொடரில் பங்கேற்பதற்காக இலங்கை குழாம் கடந்த பதினான்காம் தேதி அமெரிக்கா நோக்கி புறப்பட்டது. எனினும் இலங்கைக்கான அமெரிக்கா தூதரகத்தினால் விசா வழங்காமை காரணமாக குசால் மெண்டேஸ் மற்றும் அசித்த பெர்னாண்டோ ஆகியோருக்கு அமெரிக்கா செல்ல தடை ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் அவர்களுக்கு விசா வழங்குவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இருபதற்கு இருபது உலக கிண்ண கிரிக்கெட் தொடருக்கு முன்னர் இலங்கை அணி நெதர்லாந்து மற்றும் அயர்லாந்து ஆகிய அணிகளுடன் இரண்டு பயிற்சி போட்டிகளில் விளையாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.